Welcome to Ns Studio Tamil. எல்லாத்துக்கும் வணக்கம் கைஸ். இப்போ ரீசெண்டாக பார்த்தீங்கன்னா சோஷியல் மீடியாவில் ஒரு மூணு போஸ்டர் வந்து பயங்கரமாக ட்ரெண்ட் ஆகிட்டு வருது. அதாவது பார்த்தீங்கன்னா தளபதி விஜயோட கோட் படத்தோட ரிலீஸ் வந்து செப்டம்பர் 5. ஸோ அந்த படத்துல வந்து ரெண்டு விதமான கேரக்டர்ஸில் விஜய் பண்ணுறாரு அப்படின்றது எல்லாத்துக்குமே தெரியும். ஸோ இப்போ அதை பேஸ் பண்ணி கோட் படத்தோட அந்த போஸ்டர் அப்படின்னு டிசைன் பண்ணியிருக்காங்க. ஸோ நம்ம ஏகே வச்சு வேறு லெவலில் இருக்குது. ஸோ இந்த ஃபேன்ஸ் வந்து யார் அப்படின்றது தெரிஞ்சே ஆகணும். ஏன்னா பார்த்தீங்கன்னா அந்தளவுக்கு பார்த்தீங்கன்னா செம்மையாக அந்த போஸ்டர் டிசைன் பண்ணியிருக்காரு. ஸோ இதுக்கு மேலே பார்த்தீங்கன்னா எந்த ஒரு போஸ்ட் ப்ரொடக்ஷன் ஒர்க் எதுனாலும் பார்த்தீங்கன்னா ஃபேன்ஸ்டே கொடுத்துடலாம் போல. ஏன்னா பார்த்தீங்கன்னா போஸ்டராக இருக்கட்டும், படத்தோட அந்த மேக்கிங் வீடியோ எல்லாம் பார்த்தீங்கன்னா அவங்களே ரெடி பண்ணி பயங்கரமாக ரிலீஸ் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க சோஷியல் மீடியாவில். ஒரிஜினல் போஸ்டரை விட பார்த்தீங்கன்னா ஃபேன் மேட் போஸ்டர் பயங்கர லுக்காக வந்து கொடுக்குறாங்க. அதனால பார்த்தீங்கன்னா ஃபேன்ஸ்டே கொடுத்துடலாம் படத்தோட எந்த எடிட்டிங் ஒர்க்கு அந்த மாதிரி ஒர்க் எல்லாமே. நம்ம விடாமுயற்சி படத்தில் பப்ளிசிட்டி டிசைனான கோபி பிரசன்னா வந்து ஒரு போஸ்டர் கொடுத்தாரு. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா தொடர்ந்து ஒரே டிசைனில் பார்த்தீங்கன்னா போஸ்டர் ரிலீஸ் பண்ணிட்டே இருந்தார். ஆனால் நம்ம ஃபேன்ஸ் அப்படி கிடையாது. நிறைய வித்தியாசமான போஸ்டர்லாம் நம்மளுக்காக ரெடி பண்ணி சோஷியல் மீடியாவில் தெருக்கி விட்டுருந்தாங்க. அந்த வகையில் the greatest of all time அந்த போஸ்டரை வந்து பேஸ் பண்ணி நம்ம ஏகே வச்சு ஒரு போஸ்டர் வந்து ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. பெரிய லெவலில் இருக்குது. ஸோ இந்த போஸ்ட்டை பற்றி உங்கள் ஒப்பீனியன் சொல்லிட்டு கமெண்ட்ஸில் மறக்காம மென்ஷன் பண்ணுங்கள். மேலும் சினிமா பற்றின இன்ட்ரெஸ்டிங்கான தகவலுக்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் டேஸ் என்ன பண்ணுறேன். Thank you friends.